ஓஹோ
மாமா
கண்ணே தேவி. ஆஹா
ஏய்
சாமி மகாராஜா, நம்ம பொண்டாட்டிங்களா
டேய் தம்பி பொண்டாட்டுடா டேய்.
உண்மையாக ஆளுக்கு 6 மாசம். யாரு
சாமி? அவசரம் மட்டும் முடிவு எடுக்காதீங்க.
மூணு தேவலை பத்திர உன்ன பாரு பொண்டாட்டி
இல்லைங்க, நம்ம மனைவிங்களான்னு.
என்னுடைய மனைவி, தம்பி மனைவி, என் மனைவி இங்க இருக்கிறார்.
உங்க மனைவி. ஆ ரைட். ஓ ரைட்.
எப்படா எங்க வீட்டுக்காரரே?
ஐயோ, உங்க வீட்டுக்கார பார்த்த உடனே என்ன இது கம்பளி பூச்சி?
எப்படிடா ஜோடிக்கு ஜோடி?
டேய் எப்படி எங்க மூத்தாரு?
ஐயோ, மோத்திர விட்டா மாதிரியே இருக்கு.
டேய்
இருங்க இருங்க. இல்லைங்க, ஏங்க இந்த கம்பளி பூச்சி விடக்கூடாதுங்க.
என்ன செங்கல்
கம்பளி பூச்சி, கம்பளி பூச்சி அதை விடக்கூடாது.
எப்படி செங்கல் தழுத்து?
அண்ணாவா, உங்களுடைய பாதத்திற்கு
கண்ணே. ஆஹா
ஏய்
கணவனே கண் கண்ட தெய்வம் என்பதற்காக காலையும் மாலையும் மன்னா மல்லிகை முல்லிகை கோங்கி இருவாச்சி என்று சொல்லக்கூடிய வாசனாதி புஷ்பங்கள் எல்லாம் பறித்து வந்து பன்னீரால் உங்கள் பாதத்தை கழுவி என் பட்ட ஆடையால் துடைத்து
ஏய் ஏய் பறித்து வந்து
துடைத்து
உன் அன்புக்கும் ஆசைக்கும் நேசைக்கும் உள்ள உன் மனைவியாக்கப்பட்ட பெருந்துருவால் உங்கள் பாதத்தை பணிந்தேன் சுவாமி.
சரி
ஆகட்டும் தேவி.
நானும் அப்படியே பணிந்தேன் சுவாமி.
கண்ணி, மன்னருடைய திருவடி பாதத்தை நீ படைந்ததால்
மன்னா சரி,
பணிந்ததாலே
இந்த வார்வழியில் எப்படி நான் வளர்ந்திருக்கும்?
எப்படி நாதா?
எப்படி இருக்க வேண்டும் சாமி?
கண்ணி நீ படிந்தா நீ படிந்தா
சுவாமி
திருமண காரியமாக உங்களை அழைத்தேனடி, உங்களை அழைத்தேன்.
காரியமா?
உண்மையாக.
டேய் கோமாளி, எங்க வீட்டுல இன்னைக்கு காரியம் நடக்க போகுதுடா.
ஏங்க எத்தனை நாள் தவசம்?
டேய் அப்புறம் ஏன்டா உன்னை கேட்க மாட்டேன்?
ஓய் ஏயா காரியம் நடக்குதுன்னு சொன்னியே, அடி என்ன தாண்டி நடக்குதுன்னு சொல்றீ?
என் மூஞ்சு பாரு அப்படியே மண்ணோட. டேய் கொண்டமாய் குதி இரு, பேசிட்டு கேளு. காரியமெல்லாம் காலங்கத்தால உங்க வீட்டுல நடக்கும். எங்க வீட்டுல இன்னைக்கு திருமண காரியம் நடக்க போகுது.
திருமண காரியமா?
ஆமாடி.
அப்படி சொல்ல ஐயா.
ஏங்க வாங்களே, திருமண காரியம் சொல்றீங்களே, ஏங்க நம்மளுக்கு ஒரு தோளுக்கு மேல ஒரு பையன் வளர்ந்துட்டான்.
என்னானது? ஆமா ஆமா.
இதுக்கப்புறம் எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்றீங்க?
யாருக்கு கல்யாணம்?
நீங்க தாங்க நம்ம சொன்னீங்க கல்யாணம்.
ஏண்டா யாருக்குடா கல்யாணம்? ஏண்டா யாருக்கு?
ஏடி யாருக்கு கல்யாணம்?
எங்க பேச்சா?
ஏடி இதுக்கா கூப்பிட்ட? ஏடி ஊர ஓட்டவங்க.
ஏ
யாருடைய மனைவி பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறாய்?
திருமணம் திருமணம் சொல்றீங்களே, யாருக்கு தான் அப்படி திருமணம்?
ஆனால்
ஆ
உங்களுக்கு உங்களுக்கு இல்லை இல்லை, உனக்கும் இல்லை எனக்கும்.
எங்களுக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம கூடியே இருக்கிறான் இந்த மொண்டி முகரையன், நான் குண்டாவட்ட மூஞ்ச வச்சிட்டு இருக்கிறானே.
ஏங்க அம்மா விளக்கமா கேக்குறாங்க யாருக்கு திருமணம்னு. நான் கேட்டு சொல்லட்டுமா?
சொல்.
டேய் இருடா கூலையா. ஏமாமா நீ இருக்கிறதோ இப்படி நம்ம வாழ மரமாட்டு இருக்கிற, அவ அப்படி ஒடிச்சு மடியில கட்டுற அப்படி கரும்பாட்டு இருக்கிறா.
ஆமா ஆமா.
எங்க அக்கா அப்படி இருக்கும்போது உனக்கு என்னத்துக்கு இன்னொரு கல்யாணம்?
அதானே
என்ன என்ன எனக்கு கல்யாணம்?
என்ன
எனக்கு
ஐயோ அடிச்சு விட்டியா?
யாரு கல்யாணம்?
சரி வா.
ஏங்க ரெண்டு கட்டினாலும் என்ன அடுத்ததுக்கு ரெடி பண்றீங்களா?
எத்தனை யாருக்கு யாரு யாரு சொல்ற?
அப்படி போடு போடு.
காலையில நம்ம ரெண்டு பேரும் போய் போடலாம். யாருக்கு தெரியும்?
அப்படியா?
போடுறதுலே எல்லாருமே போடுறதுலே இருக்கு.
மன்னா, திருமணம் திருமணம் சொல்றீங்களே,
கண்ணே,
ஏய்
அப்படி திருமணம் யாருக்கு சுவாமி திருமணம்?
திருமணம் எனக்கும் கிடையாது, உனக்கும் கிடையாது.
சரி.
இருவருக்கும் பிறந்தாலே இலக்கணகுமாரன்.
ஏய்
எட்டு தேர ஒன்றாக முட்டில் காட்சியக்கூடிய இலக்கணகுமாரன் நம்ம மகனுக்கு இருக்கிறான் அல்லவா? மகனுக்கு தான் திருமணம் உண்மையாக.
மகனுக்கு திருமணமா? சரி, இருந்தாலும் மணப்பெண்ணாகப்பட்டவர் யாரை திருமணம் செய்து வைப்பார்கள்?
அப்படியா? ஆனால் யாருக்கு திருமணம் செய்யணும் கேட்டீங்க? மகனுக்கு சொன்னேன். என்ன?
மன்னா, திருமணம் சொல்றீங்களே, மணப்பெண்ணு யாரு சாமி? மணப்பெண் யாரு சாமி?
மணப்பெண்ணியார் நமக்கேற்ற சம்பந்தம் யாரு? நாம அஷ்டாபுரத்தை ஆண்டவக்கூடிய 56 நகரம், 56 நகரம் தலைநகரம் டெல்லி.
சரி, ஆண்டு வரக்கூடிய
டெல்லி அஷ்டாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்கூடிய ஸ்ரீராஜனுக்கு ஏற்ற சம்பந்தம் யாரு? எக்கோ சக்கரவர்த்திக்கு ஏற்ற மனமா சம்பந்தம் யாரு அப்படின்னு கேட்கிறியா?
யாரு?
சங்கதுமாரி ஆண்டு வரக்கூடிய எம்பெருமான மாயக்கனுடைய மகளையே நம்மளுடைய மகனுக்கு திருமணம் செய்திருக்கிறோம்.
ஆண்டு வரக்கூடிய
மாயக்கனே நமக்கு ஏற்ற சம்மந்தி.
யார்? லட்சுமியவா?
ஹரிராம கண்ணனுடைய மகளாகப்பட்ட சுந்தரியை திருமணம் செய்து வைக்கிறார் மன்னவா.
உண்மையாக.
அப்படி இருந்தாலும் என் மங்கையாகப்பட்டவள் உங்களிடம் ஒரு வாய் வார்த்தை சொல்கிறேன், கேட்பீரா சுவாமி?
அப்படியா? மனதில் நினைத்து மனவாளத்தில் சொல்வதற்கு ஏன் தயக்கம்? சொல்லடை சொல்.
மன்னா, அப்படியாகட்டும் மன்னா. மன்னா, பாண்டவர் என்றாலே என் மன்னா என் மன்னவ சாமி, மன்னா நமக்கு பகையாளி என்பீரே.
என்ன சொல்கிறாய்? தேவனுக்கு என்ன வார்த்தை கொடுக்கிறாய்?
மன்னா, பாண்டவர் என்றாலே
கங்காதேவி,
நமக்கு பகையாளி என்பீரே. மனது பொல்லாத பீம கண்டா என் மன்னவா. என் பிராணபதி மன்னா உங்களை திண்டால அடிப்பேனையா. பொல்லாத பீம கண்டா திண்டால அடிப்பேன்.
என்ன ஏங்க அடிக்கிறீங்க? மகாராஜா, என்னத்தான் சொல்றாங்க உங்க மனைவி பாருங்க, சொன்ன நானும் கேட்டு.
என்னடா இருக்கிற, என்ன சொல்லிட்டு இருக்கிற, என்னடா சொல்லிக்கிறான்? பொல்லாத பாண்டவர் கண்டா பொல்லாத பீமன் கண்டான்னா நான் பீமன்கிட்டே போறேன்.
அதானே ஒரு மன்னர்கிட்ட
என்னை கேடு கட்டவன
நீ நீ போனாலும் போயிருப்ப சாமி.
பார்த்து பேச வேண்டிய பேச்சா இது?
இல்ல மாமா, ஒண்ணும் இல்ல.
கண்ணே பாப்பா,
இவன் எனக்கு அத்தவனமாக்கி
மன்னா, பாண்டவர் பாண்டவர் என்று சொன்னாலே நம்மளுக்கு பகையாளி என்று சொல்வீர்கள்.
யாரு?
அந்த பொல்லாத பீம இருக்கிறானே, அந்த பொல்லாத பீம உங்களை திண்டால அடித்து மடித்து விடுவான் சாமி.
ஏண்டி பீமன் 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 போறப்ப.
அம்மா,
ஏ துரியோதனா, துரியோதனா, உன் பொண்டாட்டி பீமனுக்கு சப்போர்ட்டா பேசுறாள.
ஓய்,
ஒருவேளை உன் பொண்டாட்டி பீமனை வச்சிட்டு இருப்பாளா?
ஏண்டி ஏண்டி அவர் சொல்வது வார்த்தா என்ன விசித்திரமான வார்த்தை?
ஏங்க அப்படி இல்ல, ஏங்க வேண்டாம்.
அப்ப பீம மாம பீம மாமன்னா அப்ப நான் எதுக்கு
எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
சாமி மகாராஜா இருங்க, சின்ன பிள்ளைங்க பாவங்க, ஒண்ணும் தெரியாது.
ஓ, நீ இருக்கிறதுக்கு அவன் வேற தூக்கி.
ஐயா
ஏங்க மாமா பொண்ணு கேக்குற பொண்ணு கேக்குறன்னு போறீங்களா பொட்டையா?
சிரிப்பில்லைங்க.
ஐயோ அட அவனை சொன்னங்க.
அது யாரு?
ஐயோ ஐயோ அவனை சொன்னுங்க.
ஏங்க மகாராஜா, நீங்க எவ்வளவு பாடுபட்டு புத்திமதி சொல்றீங்க, இந்த ஊர ஓக்கறீங்க கேக்குறாங்களா?
இது இறங்க. ஏங்க இவன் தான் சொல்லி கொடுத்தான்.
இல்ல இல்ல, ஊரார் பேச்ச கேக்குறாங்க, உங்க பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க.
மன்னா போகவும் வேண்டாம் சாமி, இந்த பொற்கொடியா வார்த்தை கேளுங்க.
ஏண்டி
நீங்கள் எகவும் வேண்டாம் சாமி, இந்த இளங்கொடியா வார்த்தை கேளுங்க.
சரி,
ஒருபோதும் பாண்டவர்கிட்ட பொண்ணு தேடி போக வேண்டாம் சாமி.
பாண்டவர்கிட்ட பொண்ணு தேடி போனா பங்காளிகளடி என்னை நினைவு கட்டவர யாரு?
கண்ணு பாப்பா பாப்பா,
ஏண்டி
ஏங்க ஏங்க நீங்க நீங்க வெகு புளுத்தர் புளுத்தனதெல்லாம் போதும் வாங்க.
நான் சொல்றேங்க, இருங்க இருங்க இல்ல இருங்க இருங்க, நான் சொல்றேன்,
அப்படி ரொம்ப குளிருக்கு சொட்டுற.
இருங்க இருங்க மகாராஜா, நான் சொல்றேங்க,
ஏங்க மாமா ஏய் டேய் இரு அல்ப.
நான் சொல்றேங்க.
என்னடா சொல்ல வர
அதாவது உங்க கணவர் என்ன சொல்றாருன்னா, பையன் தோலுக்கு மேல வந்துட்டான், பழம் உறிஞ்சு போச்சா உரியலையான்னு தெரியல, அதனால உரிய வைக்கலான்னு ஐடியா பண்றாரு.
என்ன சொல்றாரு? ஆ ஆ
வாடாங்க. ஏய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கிற?
சாமி
எங்க சொல்லிக்கிட்டு
இல்லைங்க, கண்ணாலம்.
பெரிய நெருப்பு யாரு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
ஐயோ, ஏடி இதுக்காக கூப்பிட்டீங்க?
ஆமா. ஏங்க மாமா?
அண்ணா? இருந்தாலும் அந்த மாயக்கண்ணனாகப்பட்டவர் பாண்டவர் பக்கம் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. நம்ம துரியோதன அதாவது உங்க பக்கம் எதிரியா இருக்கிறாரு சரியா? அப்படி இருக்கிற போய் பாண்டவருக்கு பொண்ணு தருவாரா நம்மளுக்கு பொண்ணு தருவாரா?
அதனாலே பாண்டவருக்கு ஒருவாளியாக இருக்கிறார் மாயக்கண்ணன். அவரிடத்தில் மாயக்கண்ணன் இடத்துல பகைப்பது ஒண்ணு, அந்த பாண்டவரை பகைப்பது ஒண்ணு.
ஆமா சாமி, எதிராளிகள் தான்.
இருவருமே நமக்கு எதிராளி தான். எதிராளி வீட்டுல பெண் கேட்டா பெண் கொடுப்பாரா? என்ன நீங்க பேசுறீங்கன்னு சொல்றீங்க.
கொடுப்பாரா சாமி? ஆமா சாமி.
ஏண்டி எதற்காக முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்,
ஆ ஏய் ஆமா.
சரி,
முள்ள
ஆ
உள்ளாடதாங்க எடுக்கணும், இல்ல முள்ளடிக்க வேணுமா?
முள்ளாலதான் எடுக்கணும். அப்படி
ஏன்டா டே
அப்படி போல எம்பெருமான் மாயக்கண்ணனாகப்பட்ட பாண்டவர் பக்கம் இருப்பது காரணம் என்ன?
ஆ ஆ
என்ன?
அழகிய சுபத்திரை திருமணம் செய்து கொடுத்த நாளை தங்கை மணவாளனுக்காக வேண்டி பக்கபலமாக இருக்கிறான்.
ஆ
ஆமா சாமி.
தங்கச்சி வாழ்க்கை வீணாக போக வேண்டும்.
ஆ
அதனால தங்கைக்காக பாதுகாப்பு இருக்கக்கூடியவரே மகளை திருமணம் செய்து விட்டால்
ஆ
சரி,
திசை திருப்பி விட்டால் நம்ம பக்கம் வந்துருவாரு. பகையாளி இருப்பவர் உறவாளி ஆகிடுவார்.
ஆமா சாமி.
அது மாதிரி மாமனுடைய வார்த்தை கேட்டு நான் சங்கீத மாறி போய் வருகிறேன், நீ திருமணம் ஏற்பாடு செய்து கொண்டிருப்பாய்.
ஏங்க என்ன இருங்க, அப்படி அவசரப்படாதீங்க.
ஏன்னு உனக்கு ஏண்டி என்னடியா அவசரம்?
ஏய் அப்படி என்ன அப்படி தம்பி பொண்டாட்டி அப்படி தொட்டுட்டு
உனக்கு தான் அப்பப்ப அப்பப்ப இல்ல
நீ மாதிரிதான் அவருக்கு கொத்திடலாமா?
இல்ல அப்பப்ப கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
கண்டினியூ பண்ணுங்க
வச்சிருக்க கூடாது. ஏங்க மாமா பொண்ணு கேட்க பொண்ணு கேட்க போறேன்னு சொல்றீங்களே, நமக்கும் பாண்டவருக்கும் ஏடா ஆகாது.
ஆமா ஆமா, பாண்டவருக்கு நமக்கு ஆகாது.
ஆமா, அந்த பக்கம் ஆதி நாராயணன் இருக்கிறான், அவட நம்மளுக்கு சப்போர்ட்டா
அதனால சப்போர்ட் தானே இன்னைக்கு மகளை திருமணம் செய்துட்டா.
கை விட்டுட்டு பேசு.
மகாராஜா. பெஞ்சு வேணுமா?
அட வாங்க அப்படி முன்னாடி யூடியூப் போட்டுக்குது
ஏன் சொல்லு.
எவ்வளவு நேரம்?
என்ன அப்படி முன்னாடி
அட இருடி இருடி. ஓய்
ஆட்டுவாழ அருந்து போது பாரு.
என்ன மிரட்டானா?
எவனாலும் பிடிச்சிட்டு ஏத்தக்கூடாது.
மகாராஜா, இது மேல ஏறி நின்னு சொல்லுங்க.
ஏட்டாடா
நீ இழுத்து விட்டுருவ. என்னத்துக்கு பாவாடை தூக்குறதா?
ஏங்க நான் தான் தெரியாம கேக்குறேன்.
அட ஏங்க மாமா,
இகடி இகடி இகடி
இப்பதான் ஜாரி கலவோடு தெரிக்குது.
ஆ ஆ
ஏங்க போற போறேன்னு சொல்றீங்களே, அவங்க நம்மளுக்கு பொண்ணுதான் தருவாங்களா?
ஏண்டி பொண்ணு தர மாட்டான்?
இல்ல கூப்பிட்டு தான் தட்டி கொடுப்பாங்களா? அல்லவாயா
யாருக்கு நல்ல வயடி ஏடி சிரிக்கி, ஏடி யாருக்கு நல்ல வய
பல்லு புற செரையாட்ட வச்சுக்கிட்டு
ஐயோ,
அதாலே எடி ஆனவால 1000 லட்சம், குதிரை கோடி லட்சம், ஒட்டத்து மேல 50 லட்சம்.
ஆ, கோடி லட்சம். ஆமா
ஆனா திரவிகளெல்லாம் பொன்பொருள் அனைத்தும் வருஷ வருஷா வருஷ வருஷா வருஷ வரையும் திரவியம் கொண்டு போகணும்.
சரி.
பணம் காசு கொண்டு போய் சங்கதுவாரி கொட்டி விட்டால் போதும்.
ஆ சரி.
பொன்பொருளை பார்த்து விட்டாவ கண்ணனுக்கு காசாசை, பண ஆசை.
வருஷ வருஷம் வருஷ வருஷம் வந்துட்டு இருக்குதாயா?
என்ன
லோடு, மண்ணு லோடு,
யாராவது அதெல்லாம் பொன்பொருளை கட்டி
மணல் லோடா?
ஆ சரி.
கண்ணனை மயக்கி விட்டால் போதும், நமக்கு பொன் கொடுத்துருவான், திருமணம் நடந்துரும். இன்னுமே அஷ்டாபுரமே நமக்கே சொந்தம்.
அப்படியே மன்னா
அப்படியா?
உண்மையானது.
ஆ
அதனால போய் வருகிறேன்.
பார்த்து பத்திரமாக போய் வாருங்கள்.
திருமணம் ஐயோ உனக்காக வரண்டி.
போனா வருவீரோ வந்தா இருப்பீரோ.
ஐயோ, இந்த பக்கத்தை விட்டுட்டு போக முடியுமா எங்கேயாச்சும்?
விடமாட்டேன்.
சரி பார்த்து பத்திரமாக சென்று வாங்க மாமா.
சரி, தயாராக சென்று வருகிறேன்.
ஆ ஆகட்டும்.
திரும்ப விதமா சொல்றாங்க நாடு.
மகாராஜா, எனக்கு பெருத்த சந்தேகங்க.
என்னது
உனக்கு என்னடா அப்படி? உனக்கு நேர நேரத்துல உனக்கு அப்படி
என்னடா சந்தேகம் உனக்கு?
ஏங்க பொண்டாட்டி இது பொண்டாட்டி இதா?
எல்லாம் இதானே என் மனைவி, இது என் தம்பி மனைவி.
அப்ப இதா யாருங்க? அப்படியா?
தம்பி மனைவி தன் மனைவி போல்றா ஏற்றுக்கொள்கிறேன்.
ஐயா அப்புறம்
ஐயா பாருங்கடி ஆயா.
தான் மனைவி போல்.
ஓ, தம்பி பொண்டாட்டி நம்ம மனைவி போனா.
ஏ
ஆமா, அப்பப்ப
அப்ப அப்ப
ஏய் அங்க பாரு, முன்னாடி யாரும் கூப்பிடுறாங்க.
சரி, வருகிறேன் வருகிறேன்.
ஆ சரி ஆகட்டும்.
யாருக்கு
மகாராஜா,
மாமனுடைய வார்த்தை கேட்டு சங்கதுவாரி வெங்காக போக வேண்டும்.
சரி,
நண்பர்கள் அனைத்தும் தயாராக உள்ளதா?
ரெடிங்க.
இதுவரையும்
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.